அனைவருக்கும் வணக்கம். இது தெய்வீக மலர்கள் என்ற ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் வந்துங்க இன்னைக்கு பார்க்கக்கூடிய மலர் எதுனாங்க, மல்லிகைப்பூ. இது எல்லாருமே தெரிந்த ஒரு பூ. அதாவது ஒரு வீட்டில் வந்து கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு சின்ன பிரச்சனை இருந்ததுன்னா ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தா பெரிய கோடீஸ்வர வீடாக இருந்தாலும் சரி, அல்லது ஓலை குடிசை வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உடனே சமாதானம் ஆயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மல்லிகைப்பூ. இந்த மல்லிகைப்பூ வந்து இறைவனோடு எவ்வளவு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்குங்க. மல்லிகைப்பூக்களைங்க பல வகைகள் இருக்குது. அதாவது அடுக்கு மல்லி, காட்டு மல்லி, வாடா மல்லி, பவள மல்லி, இந்த மாதிரிங்க நிறைய வெரைட்டி இருக்குது. ஆனால் எல்லா மல்லிகையும் ரொம்ப கடவுளுக்கு வந்து ரொம்ப வந்து உகந்தது. இதில் குறிப்பாக நம்ம சொல்லணும்னாங்க, மகாலட்சுமிக்கு தாமரை பூவுக்கு அடுத்தபடியாக ரொம்ப பிடித்தமான பூ வந்துங்க இந்த மல்லிகைப்பூ தான். அதே மாதிரி நாம் வந்துங்க ஆங்கிலத்தில் ஜாஸ்மின் அப்படின்னு சொல்கிறோம். இது பாரசீக அந்த மொழியில் இதோடைய பொருள் என்னன்னாங்க, கடவுளின் பரிசுன்னு சொல்கிறாங்க. இந்த மல்லிகைப்பூ கடவுளின் பரிசு. அதே போல் தாய்லாந்து நாட்டில் இந்த பூ வந்துங்க நம்ம தாய் அப்படிங்கிற அந்த கரு உருக்கு ஒரு சின்னமாக வச்சுருக்காங்க இந்த மல்லிகைப்பூவை. இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்தது மல்லிகைப்பூ. இந்த கடவுளுக்குங்க மல்லிகைப்பூவும் தாமரை பூவும் கொண்டு நாம் அர்ச்சனை செய்து வழிபடும் பொழுது ஒரு அஸ்வமேத யாகம் செய்தது போல ஒரு பலன் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக நம்ம வந்து எந்த மாதம் அப்படின்னு சொன்னோம்னா ஆவணி புரட்டாசி மாதங்களில் இப்படி வழிபடும் பொழுது நமக்கு நிறைய புண்ணியம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த மலர் பந்துங்க எந்தெந்த கடவுளுக்கெல்லாம் உகந்ததுன்னு பார்த்தோம்னா எல்லா கடவுளுக்குமே உகந்ததுங்க. நம்ம பிள்ளையாருக்கு பார்த்தோம்னாங்க, பிள்ளையாருக்கு எல்லாமே பிடிக்கும். அதே போல் முருகருக்கு ரொம்ப சிறப்பாக என்னன்னு சொன்னோம்னாங்க, சிவபெருமானுக்கு உகந்த மலர் மல்லிகை மலர். அவருக்கு எல்லா பூவும் பிடிக்கும், மல்லிகை மலர் பிடிக்கும். இதில் குறிப்பாக வந்து பங்குனி மாதம் இந்த மல்லிகை மலர் அவருக்கு சூட்டி நாம் வழிபட்டோம் அப்படின்னா திருமண தடை அகலும் சொல்கிறாங்க. பொதுவாக நம்ம எல்லா இறைவனுக்கும் நம்ம மல்லிகை பூவை சூட்டி நம்ம வணங்கணும் அப்படின்னா தானிய பற்றாக்குறை இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாரி நம்ம பெருமாளுக்கு எப்படி தாயாருக்கு மகாலட்சுமி தாயாருக்கு எப்படி மல்லிகைப்பூ ரொம்ப பிடிக்குமோ அது போல் பெருமாளுக்கும் ரொம்ப பிடிச்சது இந்த மல்லிகைப்பூ. இந்த பிரமோற்சவம்ங்கிற காலத்தில் இவருக்கு வந்து இந்த மல்லிகைப்பூ வந்து சாத்தப்படுகிறது. அதே போல் பெருமாளுக்கு இந்த பல்லக்கு எடுக்கும் பொழுது இந்த பல்லக்கு வந்துங்க மல்லிகைப்பூவில் தான் வந்து அலங்காரம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்டது. அதே போல் ஆழ்வார்கள் பாடிய திருவாய்மொழி, அதில் இந்த மல்லிகைப்பூ பற்றி நிறைய செய்திகள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த மல்லிகைப்பூவின் சிறப்புகளை நாம் தொடர்ந்து பார்ப்போம்.
மல்லிகை மலர் இன்று உலக அளவில் பயிரிடப்படுகிறது. இருந்தாலும் மதுரை மல்லிகைக்குத்தான் முதலிடம். பிலிப்பைன்ஸ் நாட்டில் மல்லிகைப்பூ தேசிய மலராக கொண்டாடப்படுகிறது. அதே போல் சிரியா அப்படிங்கிற அந்த மாநிலத்தில் உள்ள டமாஸ்கல் அப்படிங்கிற நகருக்கு மல்லிகை நகர் என்றே பெயர் சூட்டியுள்ளார்கள். அதே போல் இந்த ஜாஸ்மின் அப்படிங்கிற இந்த மல்லிகைப்பூவுக்கு பாரசீக மொழியில் கடவுளின் பரிசு என்று பெயரிடப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மல்லிகை பூவை சங்க இலக்கியங்கள் கொண்டாடுகிறது. எப்படின்னு சொன்னோம்னாங்க, பரிபாடலில் இந்த பூ பற்றி நிறைய பாடல் இருக்குது. அதே போல் மதுரை காஞ்சியில் இந்த பூ பற்றிய செய்திகள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, புகழேந்தி புலவர் அப்படிங்கிறவருங்க மல்லிகை மலரை பற்றி ஒரு அழகாக ஒரு பாட்டு பாடுறார். அதாவது என்ன அப்படின்னு சொன்னோம்னாங்க, மல்லிகையே வெண்சங்கா வண்டூத வான்கருப்பு அப்படின்னு பாடுறாரு. என்ன அர்த்தம்னாங்க, அந்த மல்லிகை பூக்களில் அது மேலே வண்டு வந்து அமர்ந்திருக்கு. அதை பார்த்த அந்த புகழேந்தி புலவருக்கு என்ன தோன்றுது அப்படின்னா, இந்த மல்லிகைப்பூ வெண் சங்குமே இருக்காமா, அதை வந்து வண்டுகள் ஊதுது அப்படிங்கிற மாரி பாடியிருக்கார். அப்படிப்பட்ட போற்றுதலுக்குரிய இந்த மலர் இறைவனுக்கு அர்ப்பணம் செய்வதற்கு ஒரு சிறப்பான மலர். கடவுளுக்கு அலங்காரம் செய்வதற்கு, அதே போல் தேருக்கு அலங்காரம் செய்வது, கரகம், காவடி இதற்கெல்லாம் அலங்காரம் செய்வதற்கு இந்த மலர் ரொம்ப பயன்படுகிறது. சங்க இலக்கியமான சிலப்பதிகாரத்தில் ஒரு காட்சி ரொம்ப அருமையாக சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு சொன்னோம்னா, கோவலன் மதுரைக்கு வந்துகிட்டு இருக்காரு. அங்கே பாணர்கள்ட்ட வழி கேட்கிறார், மதுரைக்கு எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு. அப்போ பாணர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அப்படியே போயிட்டே இருங்க, எந்த இடத்துல வந்து உங்களுக்கு அந்த மல்லிகைப்பூ வாசம், சந்தனம், அகில், புனுகு, குங்குமப்பூ இதோடைய வாசமெல்லாம் கலந்து அப்படியே உங்கள் மூக்கை நுகருதோ அந்த வாசம் வந்துருச்சுன்னா நீங்கள் மதுரைக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட மதுரை அப்பயே சிலப்பதிகார காலத்திலே மல்லிகைப்பூவுக்கு ரொம்ப பெயர் பெற்றது. இவ்வளவு சிறந்த இந்த மல்லிகைப்பூ வந்துங்க பொற்பனை கோட்டை அப்படின்னு ஒரு கோயிலுங்க, முனீஸ்வரர் கோயில் புதுக்கோட்டையில் இருக்குது. அந்த கோயிலுக்கு இந்த மல்லிகைப்பூ மாலையை சமர்ப்பிப்பது பெரும் சிறப்பு. அங்கே வந்து பிரம்மாண்டமாக 9 அடி உயரத்துக்கு பெரிய முனீஸ்வரர், அந்த அவருடைய கையில் சுக்குமாந்தடியோடு காட்சி தரக்கூடிய ஒரு கோயில் முனீஸ்வரன் கோயில். அந்த முனீஸ்வரனுக்கு இந்த மல்லிகை மாலையை நம்ம சாத்தி வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப நமக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும். இந்த மல்லிகைப்பூ ரொம்ப, அதாவது கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை கூட தீர்க்கக்கூடியது இந்த மல்லிகைப்பூ. சிக்கல் சிங்காரவேலர் கோவில். இந்த கோவிலில் மல்லிகை தலைவிருட்சமாக இருக்கிறது. அதே போல் இலம்பையங்கோட்டூர் அரம்பேஸ்வரர் கோயில், இங்கேயும் இந்த மல்லிகை தான் தலைவிருட்சமாக இருக்கிறது. அதே போல் திருப்பல்லவனீஸ்வரம் கோவில் அப்படிங்கிற ஒரு கோவில், இந்த கோவில்லையும் தலைவிருட்சம் மல்லிகை என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்னொரு ஒரு சிறப்பான செய்தி என்னன்னாங்க, சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய பூந்தமல்லி அப்படிங்கிற ஒரு பகுதி, அங்கே வரதராஜ பெருமாள் கோயில் இருக்குது. அந்த வரதராஜ பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய தாயாருக்கு பெயர் வந்து புஷ்பவல்லி அப்படின்னு பேர். இந்த கோயிலுடைய சிறப்பு, இந்த தாயாருடைய சிறப்பு என்னன்னு சொன்னோம்னாங்க, இவங்க மல்லிகை பூவிலிருந்து அவதரித்தவள். அதனால தான் இவங்களுக்கு வந்து புஷ்பவல்லி அப்படிங்கிற பேர். அதாவது பூவிலிருந்து வந்தவங்க, பூ இருந்த மல்லி அப்படின்னு பேர். அந்த பேர் தான் மருவி இப்போ வந்து பூந்தமல்லி என்றாயிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்புடையது மல்லிகைப்பூ. இந்த மனம் வீசும் இந்த மல்லிகை பூவை நாம் இறைவனுக்கு நாம் சூட்டி நம் வாழ்வில் நாமும் மனத்தை பெறுவோம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.